Kanni rasi நம்ம கோவப்பட்டா அது நமக்கு நஷ்டங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. எப்பவுமே எல்லா விஷயத்துலையுமே பொறுமையை கையாண்டு நினைத்த இலக்கை அடையக்கூடியவங்க. ஏமா kanni rasiயை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலிங்க தான், எல்லாமே இவங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் ஏமா இவங்க நஷ்டப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, kanni rasiயை பொறுத்த வரைக்கும் பாசக்காரங்க. பாசம் வச்சுட்டா அந்த பாசம் வைக்கப்பட்ட ஆள் நல்லவங்களோ கெட்டவங்களோ, உண்மையானவங்களோ இல்லை ஒளிவு மறைவா வாழக்கூடியவங்களோ, அவங்க மேல வச்ச பாசத்தை மாத்திக்க தெரியாதவங்க. அதாவது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதுல இந்த kanni rasiக்காரர்கள் முதன்மையான ஆட்கள்ங்க. நிறைய பேரை நம்பி நிறைய இடங்கள்ல ஏமாந்து இருப்பீங்க. முக்கியமா உறவுகளால பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. அன்புக்காகவும் இப்பவும் உண்மையான உறவுக்காக இப்பவும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. சொல்ல போனா பிச்சை எடுக்கணும்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையான அன்பை தேடி தேடி அசிங்கப்பட்டு இருக்கீங்க. kanni rasiயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சம்பாதிச்சுப்பீங்க. ஆனா உண்மையான உறவு மட்டும் இப்ப வரைக்கும் தேடிட்டு இருக்கீங்க. உண்மையான அன்பு கிடைச்ச போதும். இவங்கள மாதிரி வெற்றியாளர்களை யாராலும் பார்க்க முடியாது. ஸோ உண்மையான அன்பு கிடைக்காமல் தன்னுடைய திறமையை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? தான் சம்பாதிச்ச எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கூட செலவு பண்ண ரெடியாக இருப்பீங்க. ஏன் அவங்களுக்காக இன்னமும் உழைக்கவும் ரெடியாக இருப்பாங்க. இப்போ வரைக்கும் தனிமையில் நிறைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிக்கிட்டு வெளியெனவோ பகட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. மற்றவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜாலியாக பேசுறது. எதுக்குங்க உள்ளுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கு அந்த கடவுளுக்கு தெரியும் இல்லை, உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் இல்லை. வெளியில எப்படி வேணாலும் சுத்தலாம். அந்த இரவு நேரத்துல எவ்வளவு தூக்கம் இல்லாம தவிக்கிறீங்க, எவ்வளவு வலிகளை வந்துட்டு தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க மனசை கல்லாக்கிக்கிட்டு உண்மையான அன்பை தேடி தேடி ஏங்க கஷ்டப்படுறீங்க? கடவுள்கிட்ட படிச்சுக்கிட்டு அடுத்தடுத்து உங்க வாழ்க்கை நிலையை உயர்த்துறதுக்கான வழியை பாருங்க. இப்படி ஒரு மாற்றத்தை மட்டும் உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உண்மையான அன்புங்கிறது உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட அன்புக்கு அடிமையான kanni rasiக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். kanni rasiக்காரங்களே, ஆண்டவன் எழுதிய விதி இனி உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது, நல்ல விதத்துல இருக்க போகுதான். அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது kanni rasiக்கு கட்டாயமா மகிழ்ச்சியை தரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. அதாவது kanni rasiயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த காலகட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, அதை பொறுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. kanni rasi உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராசியில கிரக நிலைங்கிறது ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் அவர் கூடவே சந்திர பகவான் பிளஸ் வந்து சனி பகவான் 3 கிரகங்களோட கூட்டணியும் ரண ருண ரோகஸ்தானத்துல இருக்காங்க. கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், அவர் கூடவே budhan பகவான், இந்த 3 கிரகங்களும் கூட்டணியில இருக்காங்க. இதை தொடர்ந்து பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும் வலம் வராங்க. அடுத்து கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிட்டாரு. 9/3/2025 அன்னைக்கு budhan பகவான் வக்ரம் ஆயிட்டாரு. 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய budhan பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. 30/3/2025 அன்னைக்கு budhan பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ மேக்சிமம் இந்த மாதத்துல budhan பகவான் தான் தன்னுடைய இடத்தை வந்து மாத்திக்கிட்டே இருக்கிறார். வக்ரமாகிறது, இடம் மாறுறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது, 3 வேலையை செய்யறாருங்க. இதன் காரணமா kanni rasi உங்களுடைய அதிபதியுடைய மாற்றம் தான் இந்த காலகட்டத்துல மேக்சிமம் ரோல் பிளே பண்ணுதுங்க. சரிங்களா? இதனால kanni rasiக்காரர்கள் ரொம்பவே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அனுபவிக்க போறீங்க. பொதுவாகவே இந்த kanni rasiக்காரங்க budhan பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தான். மிதுன ராசிக்காரர்களுக்கும் budhan பகவான் தான் ராசி அதிபதி. ஆனா மிதுன ராசிக்காரர்கள் லொட லொடன்னு பேசுவாங்க. ஆனா kanni rasiக்காரங்க 1-2 விஷயங்களை தான் பேசுவாங்க. அதுவே மற்றவங்களுடைய மனசை வந்துட்டு கவர்ந்து இழுத்துரும். சரிங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஆனா இவங்க பேசுறாங்க அப்படின்னாக்கா எல்லாரும் வாயடைச்சு போய் நிற்பாங்க. kanni rasiக்காரர்களும் அப்படித்தான் விரும்புவீங்க. நம்ம ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னாக்கா மறு பேச்சு அந்த பக்கம் இருந்து வரக்கூடாது. நிதானமானவங்க. புத்தி அதிபதியான budhan பகவான் ராசி அதிபதியா இருந்தாலும் சரிங்க, இவங்க வந்து அதிகம் உணர்ச்சி வசப்படாம எந்த ஒரு விஷயத்தையும் நின்று நிதானமா சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க. தன்னடக்கத்தோடு நடந்துப்பீங்க. சம்பளம் இல்லாம எந்த ஒரு சேவையும் பண்ண மாட்டீங்க. அதே வேளையில யாரையுமே ஏமாத்த மாட்டீங்க. உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்குமோ அதை மட்டுமே கருத்துல கொண்டு செயல்படக்கூடியவங்க. சொல்ல போனா தனக்கு ஒரு ரூபா கிடைக்குதுனாக்கா மற்றவங்களும் ஒரு ரூபா கிடைக்கிற மாதிரி தான் இவங்களுடைய வேலையும் இருக்கும். ஆனா இந்த சும்மா ஊருக்கு உழைக்கிற வேலையெல்லாம் kanni rasiக்காரர்கிட்ட நடக்கவே நடக்காதுங்க. ஆலோசனை கொடுக்கறதுல கில்லாடிங்க. இவங்களை சுத்தி நண்பர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். எல்லா தரப்பினரிடமே நட்பு இருக்கும். இன்னைக்கு பிறந்தவங்களிருந்து நாளைக்கு பாடையில போறவங்க வரைக்கும் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி வழக்குகள்ல கெட்டிக்காரங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அதை வந்து தீர்வு சொல்லி சமாளிச்சிருவாங்க. எதையுமே மனசுல வந்துட்டு ஆற போட்டு ஊற போட்டு அதை மனசுக்குள்ள போட்டு கவலைப்படுறது எல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, புரியுதுங்களா? அதே மாதிரி தனக்கு கிடைத்த வாய்ப்பை வந்துட்டு நழுவ விட மாட்டாங்க.
கல்வி தாகம் அதிகமாக இருக்குங்க. நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. தொழில்நுட்பம், அறிவியல், மருத்துவம் இந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிறதுல ரொம்ப பிரியமானவங்க. அதாவது பல பேருக்கு மத்தியில் பல பேருக்கு தெரியாத விஷயத்தை தான் தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு வந்து தெரியுதா தெரியலையாங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க. தவிர்த்து எனக்கு தெரியுங்கிறத வந்துட்டு வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் அமைதியாக இருப்பாங்க. ரகசியம் ஒன்று இருந்துச்சுன்னா உங்ககிட்ட அது வந்து பரம ரகசியமாக தான் இருக்கும். அதனால தான் எல்லா நண்பர்களும் உங்ககிட்ட அவங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்துப்பாங்க. அதே மாதிரி ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அதுவும் காதல்ல எல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. ஆனால் இவங்க காதலிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த அன்பை பார்த்து மட்டுமே தான் இருக்கும், தவிர்த்து வேற எதையுமே இவங்க வந்து கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய திறமையால கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட இருக்கு. தொழிலில் நேர்மையாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுலையும் சரி, உதவி பண்ணுறதுலையும் சரி ரொம்ப கெட்டிக்காரங்க. அதே மாதிரி வருமானத்தை பல வழிகளில் உருவாக்கி வச்சிருப்பீங்க. இந்த வேர்த்து விறுவிறுத்து சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் உழைக்கிறதுல உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. தூக்கம், சாப்பாடு ரொம்ப முக்கியம். இதனால் மட்டும்தான் மனுஷன் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் வருமானத்தை உருவாக்கக்கூடியவங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க எல்லாம் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துடைய வளர்ச்சி இவங்க கையில் தான் இருக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த விஷயமும் கவலையே பட வேண்டாங்க. நீங்களே மறைச்சாலும் சரி உங்களுடைய கவலைகளை அவங்க கண்டுபிடிச்சு அதை வந்து சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாருக்கும் உறவுக்காரங்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. இவங்கள மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கன்னி ராசிக்கு வாக்கு நாணயம் மிக்கவங்க. தவறாம உண்மைக்காக பாடுபடக்கூடிய குணம் படைத்த கன்னி ராசிக்காரங்க இந்த வேலையே நடக்காது அப்படின்னு கிடப்புல போட்ட வேலை கூட வேகம் பெறுவதோடு மனசுல புதிய திட்டங்களையும் உருவாக்கி நினைச்சதை சாதிச்சுக்க போறீங்க இந்த காலகட்டத்துல. புதிய தொடர்புகளால நன்மைகள் உண்டாகுது. வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு எல்லாமே உங்களை விட்டு போகுது. குறிப்பா மனசஞ்சலம் தீருது. பகைவர்களுடைய தொல்லைகள் மறையுது. அதாவது உங்களை எதிரியா நினைச்சவங்க, உங்ககிட்ட பகை பாராட்டினவங்க இப்போ உங்களுடைய தகுதி தரத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த அளவுக்கு உயர்வானவங்க, எந்த அளவுக்கு நல்லவங்க, நம்முடைய கஷ்ட காலத்துல கூட இவங்க வந்து உதவி செய்யறாங்களே, இப்படி உங்களை புரிஞ்சுக்கிட்டு விலகி நிற்பாங்க. இதே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, உங்களுக்கு செலவுகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் காரணமாக அவங்க கிட்ட உங்களுடைய திறமையை காட்டி திறமையாக பேசி அவங்கள தக்க வச்சுப்பீங்க. வியாபாரம் தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. அதே மாதிரி தொழில நல்ல லாபம் பார்ப்பீங்க.
புதிய திட்டங்களை பற்றி யோசிச்சு அதை வந்துட்டு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும், தொழில் பெருகும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகுது. புதுசாக தொழில் தொடங்குவீங்க. புதிய தொழிலில் முதலீடு செய்யறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த முதலீடு பற்றி மட்டும் யோசிங்க. அதை தாண்டி அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, யாராவது சொன்னாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதீத முதலீடு வேணாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்குது. இருந்தாலும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே எடுத்தன் கவுத்தன் ஒரே அடியா உண்மையை மட்டுமே நாக்கில் வச்சுக்கிட்டு பேசிடுவீங்க. அது எல்லா இடங்களையும் செட் ஆகாதுங்க. புரியுதுங்களா? வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுறது நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவுக்காரங்க உங்களுடைய கருத்துக்கு எதிர்த்து பேசுவாங்க. அப்ப கோபப்படாம நிறுத்தி நிதானமா உங்களுடைய கருத்தை பொறுமையாக எடுத்து சொல்லுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் குறையுது, புதிய எண்ணங்கள் உண்டாகுது. புதிய நபர்கள்கிட்ட பழகிறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குது. காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியுதுங்க. மனசுல இருந்த கவலைகள் மறையுது. இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடு இன்னும் அதீத கஷ்டங்களை போக்கி உயர்வை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த நேரத்துல அதிகமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிறப்பான விஷயம். உங்களுடைய மன அழுத்தம் நீங்குது, மனசுக்கு நிம்மதி ஏற்படுது. அரசியல் துறையில் இருக்கவங்க உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனசுக்கு வந்து சந்தோஷமான காரியங்களை நடத்தி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. லாபம் அதிகமாக கிடைக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்குங்க. புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் அப்பப்ப வந்து போகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்களை தவிர்த்துட்டு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது உங்களோட முன்னேற்றத்துக்கு உதவி செய்யுங்க. குறிப்பா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமாக இருக்கிறதுனால போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு கூட நல்ல செய்திகள் கிடைக்குங்க. கடின உழைப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் வாழ்க்கையில புதிய பாதை திறக்கும். தொழில் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாம் திடீர் முன்னேற்றம் ஏற்படுவதனால வருமானம் அதிகமாகும். குடும்பத்திலையும் வந்துட்டு பரஸ்பர அன்பு நல்லிணக்கம் அதிகமாக போகுது. இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காதல் விவகாரத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஏன்னா தகராறு வர்றது, பிரிவு ஏற்படுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கிறதுனால இந்த பருவகால நோய்கள் கூட உங்களை வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது.
அது மாதிரி பண பரிவர்த்தனை விஷயத்துலையும் கவனம் தேவை. இப்படி இல்லை அப்படின்னாக்க நிதி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து நடந்துப்பாங்க. சொல்லப்போனால் கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணியில் இருக்கவங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வங்கியில் கடன் வசதி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு, இரண்டு வகையான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு கூட லாபம் கிடைக்குங்க. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்கள் கணவர் வாங்கி கொடுத்து உங்களை வந்து மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க. குறிப்பாக நீண்ட நாட்களாக கன்னிராசி பெண்கள் வந்து நினச்சது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கை துணை நம்மளை புரிஞ்சுக்கலன்னு நினச்சிங்க இல்லையா, இந்த காலகட்டத்தில் கட்டாயம் உங்கள் கணவர் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகுங்க. இதுவே கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண நேரத்திலேயே படப்பிடிப்பு ஆரம்பமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் பளிச்சுடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பானதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே வந்து கன்னிராசிக்கு எந்த அளவுக்கு உயர்வை தரக்கூடியது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இன்னும் சிறப்பாக நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டம். ஏற்றமான நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. கூட்டு தொழில் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளும் மறையுது. சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கெட்டதுமே உங்களுக்கு நடக்காது. ஆல்ரெடி உங்களுக்கு தீங்கு விளைவித்த எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாக வந்துடும். நீங்கள் ரொம்ப நன்மையை அனுபவிக்க போறீங்க. சுக வாழ்வு, சொகுசு வாழ்க்கையில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகுதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சொகுசா மாறுது. அடுத்து அஸ்த நட்சத்திரம், பொருளாதார நிலையில் இருந்த தடைகள், இடையூறுகள் எல்லாமே மறையுது. அசையும் அசையா சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக மாறுதுங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான யோகம் உண்டு. சுப செலவுகள் ஏற்பட போகுது. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தாங்க இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் சுப காரியங்களுக்கான முயற்சிகள் வெற்றியில கொண்டு போய் முடியுங்க. தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மை உண்டுங்க. குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுதுங்க. புத்திர பாக்கியம் கிடைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விஷ்ணு வழிபாடு தாங்க. அதுவும் பொதுவாக புதன்கிழமை அன்னைக்கு அந்த நாமத்தை பாராயணம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். எதிர்ப்புகள் அகலும், செல்வம் சேரும், மன நிம்மதி உண்டாகுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்களில் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனமாக இருக்கணுங்க. இப்போ தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கான பரிகாரம் பார்த்தரலாம். உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை சந்திக்கணும். அதற்கு உழைப்பு தான் உயர்வை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், மன தைரியம் தன்னம்பிக்கை கூடும். அஸ்த நட்சத்திரம் மனசு என்ன சொல்லுதோ அதுபடிதான் நடக்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் கேட்டீங்கன்னாக்கா அனுதினமும் அபிராமியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். துணிச்சலும் தைரியமும் இவங்களுக்கு பிறவியிலே இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். ஸோ எல்லா வகையிலுமே கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் கிரகநிலையோட அமைப்பு, குறிப்பா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவானுடைய செயல்பாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை, வெற்றி வாய்ப்பை, உயர்வை, உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரத்தை ஏற்படுத்தி இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம், அதை தவிர்த்துருங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தெய்வ அனுகூலம் பலமா இருக்கு. குறிப்பா உங்களுடைய குல தெய்வத்துடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கு இருக்கு. உங்களால முடிஞ்சாக்க மாசத்துல ஒரு முறையாவது குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்லயாவது குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. குடும்பத்தோட உங்களுடைய குலதெய்வலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய குலதெய்வத்திற்கு இனிப்பு பொங்கலிட்டு வழிபாடு செய்யறதுங்கிறது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வெற்றியானதாக மாற்றுங்க, சந்தோஷம் நிறைவானதாக மாற்றுங்க, செல்வ செழிப்பு மிக்க குடும்பமாகவும் மாற்றி கொடுக்கும். தெய்வ அனுகூலம் கட்டாயம் தொடர்ந்து வரும். அதே மாதிரி யார் ஒருத்தவங்க வீட்டில் எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லை, வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பவும் சந்தோஷம் நிலைச்சிருக்குன்னு நினைக்கலாம். அடிக்கடி உங்களுடைய குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, புரியுதுங்களா? போயிட்டு வந்தால் அந்த தெய்வத்துடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா அவங்களுடைய அருள் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கி கொடுக்கும். ஸோ இது எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.